ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து லஞ்சு செஞ்சாச்சு. காலைல ஒரு வேலை செஞ்சோம் இல்லைங்களா, அதை போய் முடிச்சுட்டு அதை கடையில் கொண்டு போய் தெரிஞ்சவங்க கடையில் கேட்டிருந்தாங்க வேப்பலை. சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம் அப்படின்ட்டு சரி கேட்டாங்க. சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் எடுத்து காலைல ஒடிச்சிட்டு வந்து உங்களுக்கு ஷார்ட்டில் போட்டிருப்போம் நினைக்கிறது. அதை கொண்டு போய் 50 கட்டு கொடுத்துட்டு 250 ரூபா என்னமோ வந்துச்சு. அப்புறம் பழைய கோலமாவு சொன்னாங்களா, அதெல்லாம் வச்சுட்டு கொண்டு போய் 470 ரூபாய்க்கு கொடுத்துட்டு பைசா சாயந்தரம் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் லேட்டாக சமைச்சு பாருங்க லஞ்சு சுட சுட சாதம் வடிச்சிட்டு காலையில் இட்லிக்கு இது பண்ணும்போது பருப்பு எடுத்து வச்சுருந்தாங்க. சாம்பார் வைக்கும்போது அந்த பருப்பு எடுத்து இங்கே இருங்க கீரை குழம்பு, முருங்கீரை குழம்பு வச்சாச்சு. வச்சுட்டு அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், இது வந்து ஊறுகாய் காய வச்சு வச்சுருந்தா அது அப்படியே இமீடியட்டாக தாளிச்சிட்டோம். தாளிச்சிட்டு அப்பளம் பொரிச்சாச்சு. அப்புறம் வந்து மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. வந்து குளிருக்கு என்ன பண்ணுறதுனால சரி உருளைக்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ் இது செஞ்சு பிள்ளைங்க இருக்கும்போது செஞ்சுக்கிட்டே இருந்தோம். சரி இப்போ நம்ம பிள்ளைங்க மட்டும் தான் சாப்பிடணுமா, அவங்களாம் சாப்பிடுவாங்க, நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு உருளைக்கிழங்கு செஞ்சு சாஸ் இருந்துச்சுங்க. அந்த சாஸை வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் லஞ்சு சாப்பிட போகிறோம். ஓகே மக்கள், இவ்வளோ தான் என்னோட லஞ்ச். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, வேறு எதுவும் பண்ண முடியாது. அதனால் இதோட நாளைக்கு போய் மார்க்கெட்டில் போய் காயெல்லாம் வாங்கணும் பொங்கலுக்கு. நாளைக்கு வந்து மாரியம்மனுக்கு சொல்லி சாயந்தரம் படைப்பாங்க. படைக்கிறப்ப வந்துன்னா கருவாட்டு குழம்பு, மொச்சக்கொட்டை செஞ்சுட்டு வெண்பொங்கல் செஞ்சு சாமி படைப்போம். அதனால் நாளைக்கு போய் காயெல்லாம் வாங்கணுன்றதுக்காக இன்னைக்கு இருக்கிறத வச்சு செஞ்சிடலான்ட்டு இன்றைக்கி லஞ்சை காலைல மதியம் முடிச்சாச்சுங்க. ஓகே பாய் மக்களே, நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு நாளைக்கு பொங்கல் வந்து கொண்டாட ஆரம்பிப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொண்டாடுங்க. சாயந்தரம் ஒரு வீடியோவில் நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன், பொங்கல் பரிசு வாங்கியிருந்தேன் இல்லையா, அதில் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன், அதை பொங்கல் சிரசுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே பாய் மக்களே, பாய்.